Hello beauties, நான் உங்கள் Karancy. இன்றைக்கி பாலக்கீரை வச்சு டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக ஒரு பக்கோடா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கட் பாலக்கீரையை எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுகி தண்டை கட் பண்ணி தூர போட்டுட்டு மற்ற இலைகளை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கணும். தென் இதுக்கு கூட நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ண பெரிய வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணணும். தென் கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு, கடலை மாவு, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கணும். கடலை மாவு சேர்க்குறதுக்கு முன்னாடி நான் சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் சேர்த்து நல்லா இப்படி பிசைஞ்சி விடணும். அப்போந்தான் அந்த மசாலா எல்லா இதுலேயும் கரெக்டாக கோட் ஆகும். இனி தேவையான அளவு கடலை மாவு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். இப் ஃபஸ்ட்டு பிசையும் போது நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா கீரையிலையும் வெங்காயத்துலேயுமே ஆல்ரெடி தண்ணி இருக்கும். கடலை மாவு நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் காரத்துக்கு.
நான் பார்த்தேன் ரெண்டு மூணு தடவ ஒரு தடவ நீ அப்போ மோகனே யாரையோ கூட்டிட்டு நீ அங்கேருந்து சும்மா போன.
இனி ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பதம் வர வரைக்கும் நம்ம பிசைஞ்சிக்கணும்.
சரி அப்ப அந்த அவங்க அந்த பக்கம் போனது இப்படி போனது கிளம்புனாங்க ரெண்டு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க.
நல்லா ஒரு சப்பாத்தி மாவுக்கு அடுத்த ஸ்டேஜ் வர அளவுக்கு பிசைஞ்சி நல்லா கொதிக்கிற எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து நம்மளோட பக்கோடாவை அதுக்குள்ளே போடணும்.
ஊருக்கு வந்திருக்கேன் வந்திருக்கேன் நைட்டு அன்னைக்கெல்லாம் ஃபங்க்ஷன்லாம் நடக்கிறப்பலாம் அங்கே தான் இருந்தேன்.
போட்டிங்கன்னா ஒரு ஒன் டு டூ மினிட்ஸில் ஓரளவுக்கு ஃப்ரை ஆகி வந்துடும்.
பசங்க ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசிட்டு அங்கே தான் இருந்தேன்.
பார்க்கவே கிறிஸ்பியாக அழகாக இருக்கும்.
அப்புறம் பொம்பளைங்க நாலு பேர் பேசிட்டு இருந்தாங்க.
இது அடுப்பில் ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, குயிக்காக வெந்துடும்.
பூஜை அவங்க பார்த்தேன், மாமா நிறைய பேர் வீட்டுக்கு அந்த கயிறு இழுக்கிற போட்டி அதெல்லாம் பண்ணி எல்லாம் வேண்டுதல்லாம் வேண்டிட்டு
எண்ணெயை ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லாமலும் ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் இல்லாமலும் மிதமான ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பக்கோடா ஸ்டைலில் அங்கே அங்கே உதுத்தி போட்டோன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும்.
அப்படியே சொல்லு. அதான் வ வரலான்னு நினச்சேன் அப்புறம் மாமா மட்டும் வந்தார். அவர் எங்கேயோ KK வந்தார். சரி எல்லாருமே பொங்கல் டைம்ல அங்கங்க பிஸியா இருப்பீங்க. சரி டைம்ல.
ஃபைனலாக எல்லாத்தையும் பொரித்து இப்படி கிறிஸ்பாக எடுத்தால் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான PalakPakoda ரெடி.
ஆ. ஓ!
நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதுதான். ஆ.
Until then, bye from Karancy.
மதுரையில பார்க்கணும் அத எப்படியாவது நான் ரொம்ப நாளைக்கு.